உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? Do you know? சங்கு, சக்கரம் இதை பற்றி நீங்கள் தெரிந்து வைத்துள்ளீர்களா? உங்களுக்கு தெரியுமா? வாசித்தீர்களா? நான் சொல்கிறேன், எனக்கு தெரிந்ததை உங்களுக்கு சொல்கிறேன். சங்கு கடலிலே வாழும் ஒரு உயிரினத்தின் உடல்தான் இந்த சங்கு. அது எங்கே அந்த சங்கு தோன்றியது என்றால் கடல். ஏழு சமுத்திரம் என்று சொல்கிறோமே, அதில்தான். இந்த கடல் எங்கிருந்து வந்தது? பூமியில்தான் இருக்கிறது. பூமி எங்கே இருக்கிறது? சூரிய மண்டலத்தில் ஒரு கோளாக இருக்கிறது. அது சரி, சங்கை பற்றி சொல்லிவிட்டாய், சக்கரத்தை பற்றியும் சொல்லலாம் அல்லவா? நிச்சயமாக. சக்கரம் காலத்தை குறிப்பிடுவார்கள். உருண்டோடும் சக்கரம் என்பது உருண்டோடும் காலத்தை சொல்வார்கள். அது சரி, சக்கரத்தை யார் செய்தார்கள்? ஒரு தச்சர் தான் செய்தார். எப்படி செய்தார்? மண்ணால் செய்தாரா? அல்லது ஒரு உலோகத்தை கொண்டு வந்து செய்தாரா? இல்லை, மரத்தை எடுத்து வந்து அதிலிருந்து ஒரு தச்சர் தான் சக்கரத்தை உருவாக்கினார். அந்த தச்சர் யார்? ஆதி மனிதன் நடந்து சென்றவன் ஒரு சக்கரத்தை தயார் செய்தால் நாம் பல ஊர்களுக்கு போக முடியுமே என்று அந்த தச்சர் தான் சக்கரத்தை வடிவமைத்து செய்தார். இன்று பல கோயில்களில் நம்மால் சக்கரத்தை பார்க்க முடியும். தமிழ்நாட்டிலே தாராசுரம் கோயிலில் பார்க்க முடியும். அதுபோல கொனார்க் என்ற இடத்திலும் சக்கரத்தை பார்க்க முடியும். அதன் பற்றி அருமையான தகவல் எல்லாம் சொல்வார்கள். அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், எதற்காக இந்த சங்கையும் சக்கரத்தையும் விஷ்ணுவுக்கு கொடுத்தார்கள். யார் கொடுத்தார்கள்? விஷ்ணு எடுத்துக்கொண்டாரா? இல்லை, நிச்சயமாக இல்லை. நம்மை போன்ற ஒருவர் கற்பனையாக ஒரு உருவத்தை உருவாக்கி இதை கொடுத்தார். அதில் உண்மையும் இருக்கிறது. நான் சொன்ன உண்மை இருக்கிறது. கடல் இருக்கிறது, அங்கே ஒரு தொழிலாளி இருக்கிறார். அதை விஷ்ணுவுக்கு கொடுத்து விட்டார்கள். பிறகு பல அவதார புருஷனாக வடிவமைத்தார்கள். பெருமாள் என்றார்கள். எத்தனையோ பெயர்கள் சொன்னார்கள். இதெல்லாம் கற்பனை பெயர்கள்தான். ஆனால் உலகத்தில் ஒன்றே ஒன்று உண்மை, இந்த யோனிலிங்கம்தான். யோனியும் லிங்கமும் ஒன்றாக இணைந்து காட்டக்கூடிய, அதுவும் கல்லினால் செய்ததுதான் அந்த யோனிலிங்கம். உலகெங்கிலும் லிங்கம் இருக்கிறது. மனிதன்தான் அதை உருவாக்கினான். ஆணும் பெண்ணும் இணைந்தால்தான் இந்த உயிர் வாழ்க்கையே இருக்கிறது. எல்லா உயிரினங்களுக்குமே அந்த இரு உறுப்புகள் இருக்கிறது. யோனி என்பது பெண் உறுப்பு, லிங்கம் என்பது ஆண் உறுப்பு. இரண்டையும் தான் அவர்கள் சேர்த்து வைத்துள்ளார்கள். Union, union of two organs, female organs and male organs. It is a combination of two organs for reproduction, a symbol of reproduction. அப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே நண்பர்களே, சங்கு எப்படி, சக்கரம் எப்படி, எப்படி இந்த பூமி, எப்படி இந்த சூரிய மண்டலம், எப்படி இந்த பால்வெளி, எப்படி இந்த பிரபஞ்சம் என்று எல்லா தகவலும் அதில் அடங்கியுள்ளது. மேற்கொண்டு நீங்கள் படிக்க விரும்பினால் கூகுளில் தேடுங்கள், உங்களுக்கு கிடைக்கும். அதிகமாக தெரிந்து கொள்ளலாம். இதுவரை எனக்கு ஆதரவு தந்து வரும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி நான் விடைபெறுகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.